செலக்டர்ஸ் எனக்கு எண்டு கார்டு போடும்போது எனக்கு எண்டே கிடையாதுடா அப்படின்னு சொல்லி கெத்தா மீசிய முறுக்கி ரீ என்ட்ரி கொடுத்த கங்குலினால ஹர்பஜன் சிங். 1998ல கேப்டன் அசாருதீன் தலைமையில என்னோட கிரிக்கெட்டிங் கேரியரை ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு சில வருஷங்களுக்கு அப்புறமா என்னோட ஃபார்ம் டிப் ஆக ஆரம்பிச்சிச்சு. சோ அதனால என்ன டீம்ல இருந்து வெளியில அனுப்பிச்சிட்டாங்க. நானும் cricket ல கம்பேக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரஞ்சி ட்ரோஃபி மேட்ச்ல நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணேன். ஒரு சில விஷயங்கள்னால எனக்கு ரீ என்ட்ரி கிடைக்கவே இல்லை. அப்போ என்ன பத்தி நிறைய கான்ட்ரவர்சிஸ் ஓடிட்டு இருந்தது. செலக்டர்ஸ்லாம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இவனுக்கு ரீ என்ட்ரியே கிடையாது, இவனோட கிரிக்கெட்டிங் கேரியர்ல இதுதான் எண்டு கார்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. 2000ஸ்ல கங்குலி இந்தியாவோட கேப்டனா ஸ்டெப் இன் பண்ணாரு. அதுக்கப்புறமா தான் என்னோட வாழ்க்கையில ஒரு மேஜிக் நடந்தது. 2001 பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபிக்காக ஆஸ்திரேலியா இந்தியாவுக்கு டூர் பண்ணியிருந்தாங்க. இந்தியாவோட லீட் ஸ்பின்னர் அனில் கும்ப்ளே அந்த சீரிஸ்க்கு முன்னாடி இன்ஜரி ஆயிட்டு இருந்தாரு. அவருக்கு ரீப்ளேஸ்மெண்டா ஒரு ஸ்பின்னரை இந்தியா அணி தேடிட்டு இருந்தாங்க. நான் அந்த டைம்ல ரஞ்சி ட்ரோஃபி மேட்ச் ஆடிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட 4 மேட்ச் ஆடி 28 விக்கெட் எடுத்திருந்தேன். அப்போ கோச் ஜான் ரைட்டும் கேப்டன் கங்குலியும் என்ன பார்க்கணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதனால டைரக்டா நான் அவங்கள பாக்குறதுக்காக போனேன். கங்குலி என்ன பத்தி கோச் கிட்ட நிறைய விஷயங்கள் சொன்னாரு. அதுக்கப்புறமா எனக்கு இந்தியா அணியில விளையாடுறதுக்காக கம்பேக் கால் வந்தது. அந்த சீரீஸ்ல பாத்தீங்கன்னா ஹர்பஜன் சிங் 32 விக்கெட் எடுத்திருந்தாரு. அவர் தான் ஹையஸ்ட் விக்கெட் டேக்கரா இருந்தாரு. அது மட்டும் இல்லாம அவரோட ஃபர்ஸ்ட் எவர் ஹேட்ரிக்கும் எடுத்து இந்தியாவை 2-1 சொல்லி அந்த சீரீஸை வின் பண்ண வச்சாரு. எந்த கேப்டன் இருந்திருந்தாலும் இந்த ஒரு டிசிஷன் எடுத்துக்க மாட்டாங்க. கங்குலி என்ன பிளைண்டா ட்ரஸ்ட் பண்ணி என்ன இந்தியாக்காக திரும்பி விளையாட வச்சாரு. நான் கடவுளை பார்த்ததில்ல, ஆனா கடவுள் ரூபத்துல கங்குலியா பார்த்தேன். இந்த ஒரு நன்றி கடனை என் உயிர் இருக்கிற வரைக்கும் என்னைக்குமே நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஹர்பஜன் சிங் அவர்கள் சொல்லியிருக்காரு.